திருச்சிற்றம்பலம். Kadavul Tv நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய Periya Puranam த்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் Murthi Nayanar. பழமையான நாடு பாண்டி நாடு. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நகரம் மதுராபுரி. இந்த மதுராபுரி முத்தமிழ் வளர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பகுதியாக இருக்கிறது. சீர்மண்ணு செல்வம் என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு பல்வேறு செல்வங்கள் நிறைந்த அற்புதமான நகரமாக இருக்கிறது. பாண்டி நாடு பழம்பதி என்று திருவாசகம் குறிப்பிடுகிறது. ஒரு நாட்டிற்கு அழகு எது? சேமநிதியும் பதுமநிதியும் நீர்வளமும் நிலவளமும் மலைவளமும் தானே. அனைத்து வளங்களும் நிறைந்ததாக இந்த மதுராபுரி பட்டினமானது விளங்கியது. அது மட்டுமல்லாமல் பாண்டி நாடு முத்துடைத்து என்பார்கள். அப்படி தாமிரபரணி ஆறிலிருந்து வரக்கூடிய முத்துக்களை எல்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பகுதியாக இருக்கக்கூடியது கொற்கைப்பட்டினம். சங்க இலக்கியங்களில் கூட இந்த கொற்கை பட்டினத்தினுடைய பெருமையை பற்றியெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த முத்துக்களை எல்லாம் மிக அற்புதமாக சேர்க்கக்கூடிய ஒரு பட்டினமாகவும் இது இருக்கிறது. சந்தன மரங்கள் நிறைந்த ஒரு நகரம். எப்பொழுதும் இனிமையான தூய்மையான காற்று, ஈரம் பொருந்திய காற்று இந்த பொதிய மலையிலிருந்து வீசிக்கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நகரம். இந்த சந்தன மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஈரம் நிறைந்த காற்றினை கூறுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் தெய்வ தமிழ் போல என்று பயன்படுத்தி இருப்பார். எப்படி இந்த சந்தன மரங்களிலிருந்து குளிர்ந்த ஈரம் பொருந்திய காற்றானது வீசுகிறதோ அதே போல தமிழ் மொழியும் ஈரம் நிறைந்த ஒரு மொழியாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருப்பார். தெய்வ தமிழ் என்று இந்த இடத்திலே பறைசாற்றியிருப்பார். இப்படி அந்த சந்தன காற்றினுடைய ஈரத்தையும் தெய்வ தமிழையும் பொருத்தி பார்க்கக்கூடிய இடமானது ஒரு அற்புதமான இடமாக பார்க்கப்படுகிறது. வெண்டாமரையில் லக்ஷ்மியும் செந்தாமரையில் கலைமகளும் வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பெரும்பதியில் பெண்கள் எல்லாம் மிகுந்த அழகு கொண்டவர்களாக இருப்பார்களாம். பொதுவாக திருமகளை ஒத்த அழகுடையவள் என்று ஒரு பெண்ணை குறிப்பிடுவர். அப்படி இந்த நகரத்தில் இருக்கின்ற அனைத்து பெண்களுமே திருமகளினுடைய அழகை ஒத்தவளாக இருக்கக்கூடிய அளவிற்கு அழகு நிறைந்த பெண்கள் நிறைந்த ஒரு நகரமாக இந்த நகரமானது பார்க்கப்படுகிறது. இப்படி எல்லா வகையிலும் சிறப்பு பொருந்திய இந்த நகரத்திலே அவதரித்தவர்தான் Murthi Nayanar. Murthi Nayanar எப்பொழுதும் இறைவன் திருமேனியையே தன்னுடைய சிந்தையில் வைத்து போற்றி வாழ்ந்து வரக்கூடிய ஒருவர். இறைவனுக்கு பல அபிஷேகங்கள் நிகழும். இந்த சந்தன காப்பு அப்படிங்கிறது இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு அபிஷேகம். அப்படி தினந்தோறும் சந்தன மரத்தை இழைத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தனத்தின் திருக்கோவிலுக்கு கொடுத்து சந்தன காப்பினை இறைவனுக்கு அணிவித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைபவர் Murthi Nayanar. இப்படி தன்னுடைய பணியை இடைவிடாது செய்து வருகிறார். இவருடைய பணிக்கு ஒரு சோதனை வருகிறது. வடுக கருநாடு ஆளக்கூடிய ஒரு மன்னனுக்கு இப்பேற்பட்ட செல்வம் நிறைந்த பாண்டி நாட்டை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையானது ஏற்படுகிறது. நான்கு படைகளையும் திரட்டி கொண்டு பாண்டி நாட்டிற்கு வந்து பாண்டிய மன்னனை எதிர்த்து போரிட்டு அனைத்து செல்வங்களையும் அபகரித்து கொண்டான். பாண்டி மன்னன் தோற்றுவிட்டான். பாண்டிய நாடானது இந்த வடுக கருநாடு மன்னனிடம் சென்றுவிட்டது. பாண்டிய நாட்டினுடைய செல்வங்களையெல்லாம் சுரண்டி விட்டான். அடியவர்களை எல்லாம் படாத பாடுபடுத்தி வந்தான். சிவபெருமானை யாரெல்லாம் வணங்கி வருகிறார்களோ அவர்களை எல்லாம் மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாக்கினான். சைவ சமயத்தை பின்பற்றுபவர்களை மிகவும் கொடுமை செய்து வருகிறான் இந்த மன்னன். சந்தன மரம் இந்த மூர்த்தி நாயனாருக்கு கிடைக்காத வண்ணம் இவருக்கும் ஒரு தடையை ஏற்படுத்தி விடுகிறான். சந்தன மரங்கள் நிறைந்திருக்கின்ற அந்த பகுதிக்கு இவர் செல்லாத வண்ணம் ஒரு தடையை பிறப்பித்து விடுகிறான். இப்படி சந்தன மரம் கிடைக்காமல் Murthi Nayanar தன்னுடைய திருப்பணி இப்படி ஆகிவிட்டதே என்று மிகுந்த கவலையோடு இருக்கிறார். சரி, என்னதான் நிகழ்ந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய இறைவனுக்கு செய்யக்கூடிய இந்த திருத்தொண்டில் எந்தவித தடையும் நேரக்கூடாது என்று சந்தன கட்டைதானே கிடைக்கவில்லை, அந்த சந்தனத்தை தேய்க்கக்கூடிய என்னுடைய கை நன்றாகத்தானே இருக்கிறது என்று அந்த சந்தன மரத்தை தேய்க்கக்கூடிய கல்லிலே தன்னுடைய கையை வைத்து தேய்த்து கொண்டே இருந்தார். அப்படி தேய்க்க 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 தன்னுடைய கரங்களிலே இருக்கக்கூடிய தசையெல்லாம் ஒழிந்து இரத்தமானது வெளியே வந்து நரம்பானது அப்படியே வெளியே வெட்டுப்பட்டு தொங்குகிறது. இப்படி தன்னுடைய திருத்தொண்டிற்கு தடை நேர்ந்ததை எண்ணி மிகுந்த வருத்தமுற்று தன்னுடைய திருக்கரத்தையே சந்தனக்கட்டையாக எண்ணி அந்த கல்லிலே தேய்த்து கொண்டே இருந்தார். இறைவனுக்கு மிகுந்த வருத்தமாக இருந்தது இவரினுடைய செயல். அன்றைய தினம் இவரினுடைய கனவிலே தோன்றி, இப்பேற்பட்ட ஒரு செயலை தாங்கள் செய்யக்கூடாது, தங்களினுடைய திருப்பணியானது தொடர்ந்து நடைபெறும், அடியவர்களுக்கெல்லாம் தீமையை செய்து வருகின்ற அந்த மன்னன் இன்று இரவே இறந்து விடுவான். இந்த அற்புதமான ஆட்சியை தாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு இந்த சந்தன காப்பு என்கின்ற அற்புதமான திருப்பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வர வேண்டும் என்று இறைவன் மூர்த்தி நாயனாரினுடைய கனவிலே தோன்றி சொல்லிவிடுகிறார். திடுக்கிட்டு எழுந்த இவருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அன்றைய இரவே அந்த மன்னன் நரகத்திற்கு சென்று விட்டான். எப்படி இறைவனினுடைய அடியவர்கள் விரைந்து சொர்க்கத்திற்கு செல்வார்களோ அப்படி இறை அடியவர்களுக்கெல்லாம் தீமை செய்து வந்த இந்த மன்னன் விரைந்து நரகத்திற்கு சென்று விட்டான். மன்னன் இறந்து விட்டான். மன்னன் இறந்த பிறகு அந்த அரசாட்சி வேறொருவர் கைக்கு செல்ல வேண்டும் இல்லையா? மன்னன் இல்லாத ஒரு நாடானது உயிர் இல்லாத உடம்பிற்கு தகும். அதனால் உடனே வேறொரு மன்னன் அரசாட்சிக்கு வர வேண்டும். இறந்து போன மன்னனுக்கு வாரிசுகள் யாரும் இல்லை. அமைச்சர்களுக்கு ஒரே குழப்பம், என்ன செய்வதென்று தெரியவில்லை. அமைச்சர்களுள் யாராவது ஒருவர் அந்த பதவிக்கு வரலாம் என்றால் அப்பேற்பட்ட தகுதி வாய்ந்த ஒருவர் யார் என்று அவர்களால் தேர்ந்தெடுத்து கொள்ளவே முடியவில்லை. சரி, என்ன செய்யலாம் என்று சிந்தித்து ஒரு யோசனைக்கு வருகின்றனர். பட்டத்து யானையினுடைய கண்ணை கட்டி அந்த யானையினுடைய துதிக்கையில் ஒரு மலர் மாலையை கொடுத்து அனுப்பிவிடுவோம். அந்த யானை யாரை தேர்ந்தெடுத்து அந்த மலர் மாலையை அணிவிக்கிறதோ அவர்களை இந்த நாட்டினுடைய மன்னனாக நாம் முடிசூட்டி விடலாம் என்று அனைவரும் ஒருமித்த கருத்தோடு சம்மதிக்கின்றனர். அப்படி பட்டத்து யானையானது தயார் செய்யப்படுகிறது. பட்டாடையெல்லாம் உடுத்தி அதனுடைய கண்ணெல்லாம் கட்டப்பட்டு கையிலே மலர் மாலையானது துதிக்கையிலே கொடுக்கப்படுகிறது. அந்த யானையும் பல இடங்களுக்கு சென்று பலரையும் தேடி நிறைவிலே ஒரு திருக்கோயிலின் முன் சென்று நிற்கிறது. அந்த திருக்கோயிலின் முன் மூர்த்தி நாயனார் நின்று கொண்டிருக்கிறார். அந்த மூர்த்தி நாயனாரின் கழுத்திலே அந்த மாலையை போட்டு அவரை அப்படியே ஏந்தி கொண்டு இவர்களிடத்திலே வந்து விடுகிறது. மூர்த்தி நாயனாருக்கு இறைவன் தனக்கு இட்ட கட்டளை இதுவானால் நான் சிறக்கச் செய்வேன் என்கின்ற ஒரு எண்ணம். இவர் அரசவைக்கு வருகிறார். அரசவைக்கு வந்த பிறகு அமைச்சர்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி. ஏன்னா அரசனே இல்லாம இருக்கின்ற ஒரு நாட்டிற்கு ஒரு அரசன் வருகிறான் அப்படின்னா எல்லாருக்கும் மகிழ்ச்சி இருக்கத்தானே செய்யும். மூர்த்தி நாயனார் மிக சிறப்பாக அர அரசாட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவருடைய மனதிலே இருக்கிறது. ஆனால் தான் இந்த அரசாட்சியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த கட்டளை எல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சில கட்டளைகளை எல்லாம் அவர் அந்த இடத்திலே அறிவிக்கிறார். சைவ ஒளி ஓங்குமாயின் நான் இந்த அரசாட்சியை ஏற்றுக்கொள்வேன் என்று முதலிலே சொல்லிவிடுகிறார். ஏன்னா அந்த மன்னன் வந்த உடனே சைவ சமயத்தை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களையெல்லாம் படாத பாடுபடுத்தி வந்தான். அந்த சைவ சமயத்திலிருந்து மாறி வேறொரு பாதைக்கு சென்றான் இல்லையா? நான் அரசாட்சியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா திருநீரே அபிஷேகமாக இருக்க வேண்டும், ருத்ராட்சமே அணிகலனாக இருக்க வேண்டும், சடைமுடியே மணிமுடியாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அங்கிருக்கின்ற அமைச்சர்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. அப்படியே ஆகட்டும் என்று அவர் கூறியதைப் போலவே அனைத்தையும் செய்து தருகின்றனர். மூர்த்தி நாயனாரும் மிகுந்த ஈடுபாட்டோடு அரசாட்சி செய்து வருகிறார். இழந்த செல்வமெல்லாம் மீண்டும் பாண்டி நாட்டிற்கு கிடைக்கிறது. முன்பை போல பாண்டி நாடு செல்வ வளம் நிறைந்த ஒரு நகரமாக மாறுகிறது. இறைவனுக்கு தினந்தோறும் சந்தனக்கட்டைகளை அரைத்து சந்தன காப்பும் இடைவிடாமல் நிகழ்ந்து கொண்டே வருகிறது. இப்படி அற்புதமாக திருத்தொண்டினை Murthi Nayanar செய்து வருகிறார். Murthi Nayanar தன்னுடைய கரத்தை சந்தனக்கட்டையாக நினைத்து தேய்த்த பொழுது அவருடைய கரங்களிலிருந்து நரம்பும் இரத்தமும் வெளியே வந்ததில்லையா? இறைவன் அவருடைய கனவிலே தோன்றி அந்த வருத்தமெல்லாம் தீருமாறு அவருடைய கரம் முன்பை விட பொலிவு நிறைந்ததாக மாறுமாறு செய்தார். அப்படி இறைவனை மனதிலே தாங்கி இருந்தால் பொலிவு நிறைந்த ஒரு முகமாக உடம்பாக மாறும் என்பதற்கும், எப்பேற்பட்ட இடையூறு நிகழ்ந்தாலும் கூட இறைவனுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டிற்கு எந்தவித இடையூறும் நிகழக்கூடாது என்று தன்னுடைய திருப்பணியை முழு மூச்சாக எண்ணி செய்த Murthi Nayanar மிக சிறப்பாக பாண்டி நாட்டை ஆட்சி செய்து வருகிறார். இறைவனுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டிலும் எந்தவித இடையூறும் நிகழாத வண்ணம் அற்புதமாக அவருடைய ஆட்சியானது நடைபெற்று வருகிறது. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.